எம்மா எம்மா எம்மா
ஏ மோன கிச்சன்ல இருக்கே வா.
எம்மா, என்னை நீ மதியத்துக்கு ஒண்ணும் செய்யாதண்ணா, நானே வெளியே சாப்பிட்டு வந்துருவேன்.
லே சோறு பொங்கியாச்சு, மீன் தங்கச்சி இருந்து கழுவிட்டு இருக்கா. மதியம் வீட்டுக்கு வா சாப்பிட்டதுக்கு, நல்ல மீன்லாம் வாங்கியிருக்கு.
நீ மீன் வாங்கிட்டியா? மீன் வாங்க மாட்டேன்னு சொன்னா?
அண்ணன் ஃபோன் பண்ணாமக்கா உங்க மாமா அந்த மாமியை கூட்டிட்டு வாரானா.
என்னது மாமி வராவளா?
ஆமால, எனக்கே அதிசயமா தான் இருக்கு. சும்மாவே வரமாட்டாவ, இன்னைக்கு என்னன்னு தெரியல.
அப்ப நான் இங்க இருக்கே கூடாதே, நான் போயிட்டா.
இல்ல முக்கியமா ஒன்னதான் இங்க இருத்திக்கிட்ட சொன்னாவ. அனிஷ்டாக்கு முக்கியமா பேசணும், ஆனா எங்கேயும் போக விட்டுறாங்கன்னு சொன்னாவல.
எம்மா என்னால முடியாது, நான் போறேன். அவைய பெத்து வச்சிருக்காவளே ரெண்டாவது ஒரு தீனி பண்டாரம், அதையும் தலையில கெட்ட பாப்பாவம்மா, நான் போறேன்.
ஏம்ல எங்க அண்ணனுக்கு பிள்ளைக்கு ஒன்ன விட்டா வேற பையனே கிடைக்காதோ? ஆமா, ஆசை மனுஷனுக்கு.
பின்ன வேற எதுக்குமா என்ன பார்க்கணும்னு சொல்லுவா மாமி? எம்மா
லட்டி மீன் கட்டி.
எம்மா வெளிய வச்சுட்டு வந்த அந்த செதில் எடுத்துட்டு தலைய பிச்சு கழுவணுமா, இல்லைன்னா தலைய அப்படியே வச்சுட்டு கழுவணுமா? எம்மா இப்பங்க மீனே இருக்காது, பூனை கொண்டு போயிருக்கோம். தலையதும் கேட்டா உடம்பதும் கேட்டா நான் அங்க யோசிச்சுட்டு இருக்கோம்.
லட்டி பூனை வளர்த்து கொண்டு போயிடும், ஓடி போட்டி.
ஐயோ
ஒரு மீனை பூனை கொண்டு போயிருக்கணும், அதோட உன்னை கொண்டுருவேன் பாத்துக்கா. ஒழுங்கு கழுவி கொண்டு வாட்டி. இல்ல நீ எங்கேயும் போக வேண்டாம், ஒரு ரெண்டு தேங்காய் தாரையும் தொளிச்சிட்டல இரு.
எம்மா கோயில்ல நவராத்திரி ஃபங்க்ஷன் தொடங்காவம்மா? கோயில்ல போய் ஓடி ஆடி நாலு வேலை செஞ்சு கொடுக்காண்டாமா? எப்ப பார்த்தாலும் வீட்லயே கிடக்க சொல்லியா?
இல்ல மாமி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ எங்கேயும் போல.
இங்க பாரு.
இல்ல என்ன சொல்லதை கேப்பியா மாட்டியா?
ஏ கேட்க முடியே, கேட்டு தொலை, அதுல கிடக்கு.
வா அல்ல போய் கடை.
இங்க பாரு, வந்துகிட்டு அந்த தீனி பண்டாரத்தை கலந்த பத்தி ஏதாவது பேசுனாவ அதுக்கு பிறகு நடக்கதே வேற சொல்லிவிட்டேன்.
லே ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு நூறு ரூபா தருவேன், ஜூஸ் வாங்கிட்டு வந்துரு.
ஆனா கோண மீன்களும் இல்ல, அந்த மீன்களோட தண்ணியை ஊத்தி அது சூப்பர் ஜூஸ், மீன் ஜூஸ்.
லே உன்னை கொண்டு விடுவான் பாத்துக்க. திடீர்னு வாரேன்னு சொல்லி ஏவன் மைனி எதுக்கா இருக்குமோ தெரியல. ஏ மஞ்சடா, ஏ மஞ்சடா, என்னங்க?
என்ன டீ கிளம்பியாச்சா?
நான் எப்பவே கிளம்பி இருக்கேன், மறந்துட்டியோ?
மறக்கல, என் தங்கச்சி வீட்டுக்கு போகணும்னு சொன்னா.
என்ன அவன் தங்கச்சி ஃபோன் பண்ணி சொன்னியா இப்படி மைனி வாராவலான்னு?
இவ பெரிய இவா வாராவன்னு சொல்லணும்.
ஃபோன் பண்ணி சொன்னியான்னு கேட்டா ஆமா இல்லைன்னு சொல்லு. அது என்னது இவா பெரிய ஆவா இவா பெரிய இவான்னு
சொன்னேன் மட்டி.
எப்படி சொன்னா?
ஏ அம்மா, நீ வாரான்னு சொன்ன, நீ போறான்னு சொன்ன.
என்னத்த எப்படி சொன்னான்னு சொல்லு. நீ எப்படி சொன்னா உன் தங்கச்சி அதுக்கு பதில் எப்படி சொன்னான்னு சொல்லு.
வாங்க தவன், நானும் உங்க வீட்டுக்கு வாரேன்னு சொன்னேன்.
அதுக்கு உன் தங்கச்சி என்ன சொன்னா?
வாங்கன்னு சொன்னா.
ஏன் மைனி வாராவ திடீர்னுலாம் கேட்கலையா?
ஏம்மா கேட்கலம்மா.
என்ன ஒரு மனுஷிய கூட மதிக்க மாட்டேங்கலவ.
சரி இப்ப வாரியா வரலையா?
கார்ல தானே போறோம்.
கார்ல ஒன்றும் கூட்டிட்டு போகல, கார்ல டீசல் இல்ல, வா வண்டியில போவோம்.
இப்ப வேணா கார்லயோ வண்டியிலயோ எதுனாலும் வாரேன். ஆனா பஞ்சாயத்துல எலெக்ஷன் நின்னதுக்கு பிறகு எப்பவுமே என்ன நீ கார்ல தான் கூட்டிட்டு போகணும், சரியா?
யாரே அறியாத ஊர், உனக்கு அந்த ஊரை பத்தி தான் தெரிய மாட்டி. உனக்கே இது ஓவரா இல்ல? அந்த ஊர்ல போய் பஞ்சாயத்துல போய் நிக்க போறேன்னு சொல்ல நீ எப்படி ஜெயிப்பா?
சும்மா இருப்பியா? உன் தங்கச்சியே பேசுவோம். அந்த அனீஸ் பயலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டாலே நான் ஜெயிச்சிருவேன்.
அவ ஒண்ணும் நினைக்க மாட்டாள். காரியம் அவன் நம்மகிட்ட நம்மகிட்ட வாராவன்னு நினைக்க மாட்டாளே தங்கச்சி.
நினைச்ச நினைக்கிட்டே I don't care. எனக்கு அதெல்லாம் நினைச்சு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு காரியம் ஆகணும், நான் ஜெயிக்கணும். அதுக்கு நான் யாருக்கு காலையும் பிடிப்பேன், எப்படியும் கெஞ்சுவேன்.
அங்க போய் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, புரியுவா?
உன்னை பத்தி நான் போய் பேசவே மாட்டேன் சரியா? உன்னை பத்தி பேசாதான் தேவையில்லாத பேச்சு, அதனால உன்னை பத்தி நான் பேச மாட்டேன்.
பைத்தியம் முத்தி போச்சு. வாட்டி வண்டி எடுங்க. இல்லாட்டி நீ ஸ்கூட்டி ஓட்டி படிச்சா இல்லாட்டி நீ ஓட்டிட்டு வாரியா, நான் பின்னாடி இருந்து வாரேன்.
ஏன் உனக்கு உயிரோடு இருக்க ஆசை இல்லையோ?
ஏன் டீ ஓட்டி பழம் இல்லாட்டி லைசன்ஸ் எல்லாம் எடுத்தா?
லைசன்ஸ் எடுக்க எட்டு போட சொன்னா ஒரு பேப்பர்ல கூட எட்டு போட தெரியாதுமான்னு சொல்லி அழுதனா லைசன்ஸ் வந்துட்டா.
அட கிறுக்கி,
இப்ப சொல்லு எப்படி நான் வண்டி ஓட்டட்டா?
வேண்டாம் தாயே வேண்டாம்.
ஸ்கூட்டில நான் வர மாட்டேன், பெரிய வண்டி எடு.
ஆனா உன்னோடி உன் ரோதனை இருக்க ரோதனை இரு.
ஏதோ பைக்ல ஏற பயமா இருக்குடே.
இல்லாட்டி யாரட்டி குதிச்சி
குதிச்சு எப்படி ஏற முடியும்? கொஞ்சம் தாத்து தான் நிப்பாட்டான்.
ஆக்கணும். இல்லாட்டி மிந்தி இந்த பைக்ல யாரிட்டு இருந்தா
எவ்வளவு வருஷம் ஆச்சு பைக்ல போய்? கொஞ்ச நாளாவே கார்லயும் அந்த ஸ்கூட்டில எல்லாம் போயிட்டு இருக்கோம்.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
கொஞ்சம் தாத்து விடு பைக்க.
தாத்து விட முடியாது. கிறுக்கி நல்லா பேசா.
என்ன மரியாதை இல்லாம பேசா?
பின்ன எப்படி பேசுறதுக்கு? வண்டி எடுக்க சொன்னா வண்டி எடுத்தாச்சு. யாரு
நீ இறங்கி வந்து என்ன தூக்கி வண்டியில இருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் யாரு என்ன சிரிக்கான்?
இது தலையில என்னட்டி முளைச்சு கிடக்கு இல்லாட்டி அது செடியில கிடந்தா அது பாட்டு கிடக்காதா? பறக்கி மண்டையில வச்சிருக்க மெண்டல் சிரிப்பா வருட்டி.
போ, வேற தலையோடய வர முடியும். இதுன்னு அழகா இருக்கு.
நீ தான் சொல்லிக்கிடணும் அழகா இருக்குன்னு. சரி வண்டியில யாரு நேராகும்?
நான் இந்த வண்டியில இறங்கிட மாட்டேன். அப்ப ஸ்கூட்டி எடுத்துட்டு வா.
இப்படி பாய் மட்டும் எங்க இருந்து எங்க வரையும் கிளிக்கா யார்ட்டி வண்டியில? உன் தங்கச்சி எல்லாம் எவ்வளவு அழகா ஏறி இருந்து வருவா தெரியுமா?
நீட்டாத, நானே இறங்கி இருப்பேன். ஐயா புடி நாய.
வா எப்பா யாரிட்டாமா?
அடுத்த தடவை இந்த வண்டியில வரமாட்டேன் பாத்துக்க.
நீ முதல்ல வராண்டாமா, போலாமாமா?
போ.
குடிச்சிங்க அப்புறம் விழுந்துடக்கூடாது பறந்து.
இல்ல எதுக்கு முறுக்கா கொண்டு போய வண்டிய? முறுக்கிட்டடா, பயமெல்லாம் இருக்கு.
சத்தம் போடாத தள்ளி விட்டுருவேன். காலை கீழே வச்சுட்டு ரெட்டி இடுப்புல ஏத்தி வச்சிருக்க.
போடை பயமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கிற உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஏதாவது வாங்கணுமா?
பேக்கரியில நிப்பாட்டி ஏதாவது வாங்கிட்டு போவோம்.
தங்கச்சிக்காருக்கு வீட்டுக்கு போனாலே ஒன்னும் வாங்கிட்டு போகக்கூடாதும்பா. இன்னைக்கு என்ன பேக்கரிக்கெல்லாம் போவாங்க?
எனக்கு காரியம் வேணும்ல, அதனாலதான் பேக்கரிக்கு விடு வண்டிய.
இது சின்ன பேக்கரி போயிருக்கலாம்ல, இது பெரிய பேக்கரி, இங்க வாங்கினா நிறைய ரூபா ஆகும்.
ஒண்ணும் இல்ல.
உனக்கு என்ன ஆச்சு மங்காத்தா?
ஏன்
இல்ல என் தங்கச்சி வீட்டுக்கு போனா ஒரு பண்டமும் வாங்கிட்டு போட மாட்டா. இன்னைக்கு என்ன பெரிய பேக்கரிக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கா?
வாங்கு வாங்கு, இஷ்டத்துக்கு வாங்கு. மேடம் என்ன வேணும்? உன் தங்கச்சிக்கு என்னென்ன பண்டம்லாம் பிடிக்கும்?
அது
அது என்ன இழுக்கா என்ன எல்லாமே திங்க தானே செய்வா? ஒரு அனைத்துண்ணி தானே.
யாமட்டி
அது கால் கிலோ மிச்சரு, கால் கிலோ சிப்ஸ், கால் கிலோ காய்ச்சோ, கால் கிலோ சீவல், எல்லாத்துலயும் கால் கிலோ போடுங்க. அப்புறம் அரை கிலோ லட்டுடுங்க. ஆ சரிங்க மேடம். எப்படி?
கால் கிலோ சிப்ஸும் கால் கிலோ மிச்சரம் காணாதா? எதுக்கு இவ்வளோ?
சும்மா இரு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு இருக்கா. ஒன்னும் தெரியும் செய்யாது கூமுட்டா பையலுக்கு. இவனை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
அது மண்ணை கக்கும் போது தெரியும்.
சீக்கிரம் பார்சல் பண்ணுமா? உனக்கு ஏதாவது வேணுமா?
ஏம்மா எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஆளை விட்டா சரிதான்.
சரி ஓகே.
ஜாங்கு ஓடியாம பிள்ளை கொழுக்கட்டை வச்சு வச்சிருக்கேன், சாப்பிடு.
ஐயோ வில்லி நடுகாலெல்லாம் கிடக்கு, அப்படியே கண்டுக்கிடாத போல போவோம்.
லடி
மாமி நீங்க இங்கே இருந்திய?
பின்ன வேற எங்க இருந்தா? இதுல தானே இருக்கு. நல்லா பாத்துட்டு தானே அடக்க இல்லாம போறா.
ஐயா மாமி, நான் உங்களை கவனிக்கவே இல்லை மாமி. இந்த கண்ணாடி இருக்கு பத்தில, கண்ணாடி அன்னைக்கு கீழே விழுந்ததுல ஏதோ ஆயிட்டு போலுக்கு. இப்போ ஒழுங்கா கண்ணே தெரிய மாட்டேங்குது பத்துருங்க, கண்ணாடி ஒர்க் ஆகல.
சரி சரி சரி, நம்பிட்டேன். இப்ப நான் இருக்கிற இடத்துல ஒரு பத்து ரூபாயோ ஒரு அஞ்சு ரூபாயோ கடைக்கட்டு, அப்ப இந்த கண்ணாடி ஒரு காயிரம்.
ஏன் மாமி இப்ப என்ன?
ஜாங்கு ஸ்கூல்ல இருந்து வந்து அரை மணிக்கு ஆச்சுட்டு என்ன மேல கழுவாம தெரியும். போய் மேல கழுவி விட்டு கூட்டிட்டு வா. இந்த கொழுக்கட்டையை கொடுப்போம், அது கூட படிக்க வைக்கணும்.
ஏன் வந்தோடனே மேலே விட்டா என்ன உங்களுக்கு?
ஏட்டி உனக்கு எவ்வளவு எகத்தால இருக்கும் டி? அந்த பிள்ளைய பெத்தது நானா நீயாட்டி? நீ தான் எல்லாம் கவனமா செய்யணும். அழகா கேட்கல மேல கழுவி விட்டா என்னன்னு.
அப்ப சும்மா இருங்க, நான் வந்த பிறகு செய்யட்டுன்னு சொல்லிட்டு உங்க பாட்டுக்கு இருங்க. நீங்க எதுக்கு என்கிட்ட வந்த உடனே கம்ப்ளைண்ட் பண்றீங்க?
உன்னை போய் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு.
சரி, நான் பரவ பேச உங்ககிட்ட. நான் என் மாப்பிள்ளை கிட்ட இம்பார்ட்டண்டா ஒன்று பேச ஓடி இருந்தேன். அவர் எங்க இப்போ?
லெட்டி அவன் இந்த கம்ப்யூட்டர் ரூம்ல இருக்கான்.
சரி, அவர்கிட்ட போய் பேசிட்டு வந்து உங்க கூட சண்டை போடேன்.
லெட்டி
ஏன் மாமி?
லெட்டி அவன் போச்சுலே சொல்லிட்டு தான் போனான். ஒரு முக்கியமான மீட்டிங் மாதிரி யாரையும் வராங்கன்னு சொல்லிட்டு போனான். போவாத கொன்னு விடுவான்.
அவர் இப்படிதான் சொல்லுவாரு, உள்ள படுத்து கிடந்து உறங்கிட்டு இருப்பாரு. நான் போறேன்.
லெட்டி சின்ன பொண்ணு மாடு மாடு மாட்டு மந்தாரம் போகுது பாரு. சொல்லு பேசவே கேட்காது.
ஜோசப், இப்போ உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் ஒர்க்லயே இல்ல ஜோசப். ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களால நாலு ப்ராஜெக்ட் நாசமா போச்சு. சாரி சார், மன்னிச்சிருங்க. I am so sorry sir. இனி இப்படி நடக்காம பாத்துக்கிறேன். மீட்டிங் வரைக்கும் லேட்டா வந்திருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்காக தானே பதினஞ்சு பேர் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாரி சார், சாரி. இனி இப்படி நடக்காது சார். இனி கரெக்டா பஞ்சுவலா இருப்பேன். என்ன ஒண்ணு உங்ககிட்ட கேட்கணும்? சொல்லுங்க சார். நாங்க நைட்டு கூட கால் பண்ணுவோம். எனக்கு வந்து ஒரு அர்ஜென்டான ப்ராஜெக்ட், ஏதாவது டவுட் இருந்தா நைட் கால் வரணும் உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறமா நாங்க நைட் கால் பண்ணும்போது ஒரு லேடி எடுத்து எங்களை திட்டிக்கிட்டு போனை கட் பண்ணுது. ஏன் இப்படி பண்றீங்க சார்? அது வேற யாரும் இல்ல சார், என் ஒய்ஃபா தான் இருக்கும். உங்க ஒய்ஃப் கிட்ட நீங்க சொல்லி வைக்கலையா இப்படி ஒரு இம்பார்ட்டன்டான ப்ராஜெக்ட்ல நான் இருக்கேன், இப்படிலாம் கால் வரதான் செய்யும், நீ கொஞ்சம் அனுசரிச்சு போன்னு சொல்லலையா நீங்க? சொல்லியிருக்கேன் சார். அவ கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவா, நம்ம என்ன சொன்னாலுமே அவளுக்கு புரியாது. புரியாதுன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க.
ஏங்க எங்க கதவு திறங்க. ஏய் சோக்கு, ஏங்க
இடி போட்டி, போ போ போ. ஜோசப்,
அதே குரல். ஏய்
இல்லாட்டி நீ என்ன செய்யா?
டெய்லி நைட்டு எனக்கு எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணான்னு சொன்னேன்ல, அது இந்த குரல் தான், இதே குரல் தான், எனக்கு தெரியும்.
ஜோசப், இது என்னது சார்? சார் இல்ல சார், சார் சார்
ஜோக்கு, இவனோல்ட்டெல்லாம் எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கிறிய? டெய்லி மானம் கெட்டத்தனமா என்கிட்ட அறுப்பு வாங்கிட்டு திரும்பியும் திருந்தாம என் மாப்பிள்ளைய வீடியோ கால் பண்ணியா பேசிட்டு இருக்கா. ஃபோனை வெயிட் பண்ணு. மூஞ்ச பாரு மூஞ்ச.
Joseph sir, hereafter you don't come to office. All are done. Get lost.
கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை.
ஐயோ
எப்படி டோஸு நல்லா வாங்கிட்டு தெரிச்சு ஓடிட்டானா?
மூணு முடிச்சால முட்டாளா ஆனேன் கேளு கேளு தம்பி.
என் போய் தலையில கை வச்சிட்டு இருக்கிறாரு. ஏ அம்மா அம்மா
இல்லட்டி
மாமி
வாட்டிங்க.
ப்ளீஸ் என்ன விட்டுரு, நான் என்ன செஞ்சேன்?
ஏன் டி ஏம்ல கராத்தே மாஸ்டர் மாதிரி வந்து நிக்கா?
எம்மா மீட்டிங் நடக்கவும் இம்பார்ட்டன்டான மீட்டிங், அவங்க யாரும் வந்துறாங்கன்னு சொல்லிட்டு தானே போன.
என்ன சொன்னேம்ல விட்ட உள்ள போவாதன்னு பறந்து வந்தா ஏன் உள்ள வந்தோன்னு மீட்டிங் தான் ஸ்டாப் ஆயிட்டா? பிரச்சனை ஆயிட்டா?
பிரச்சனையானா கூட பரவாயில்ல, எம்மா இவ்வளவு கொன்னுகிட்டு என்னன்னு சொல்லேம்மா.
மாமி மாமி ஆ.
இல்லாட்டி
ஜோசப்
என்னம்மா?
எதுக்கு போட்டு அவளை அடிக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன்?
அம்மா உள்ள மீட்டிங் நடந்ததே என்ன கிளி கிளின்னு கிளிக்கதாம்மா. பதினஞ்சு பேர் கூடி இருந்தானு. வாயமுடி
மூடிட்டேன்.
எதுக்குல உன்னை எசத்துக்காண்டி கூடி இருந்தானுவே?
அம்மா இந்த ப்ராஜெக்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமான ப்ராஜெக்ட்மா. இது வந்து பகல் டியூட்டி நைட் டியூட்டின்னு சொல்லி ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அப்போ நைட் டியூட்டி எப்போனாலும் இருக்கும். ஃபோன் பண்ணுவாவ, ஏதாவது டவுட்டு கேட்டால் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாவம்மா மேனேஜர்.
சரி
ஏம்மா அங்க இருந்து நிறைய வாட்டி ஃபோன்லாம் வருவோம்மா நைட்டு. எனக்கு தெரியாதும்மா. இந்த முண்டை கண்ணி நைட்டுல உறங்க மாட்டல, அந்த கண்ணி எலும்பி ஃபோன்ல இருந்து கதை விட்டுருக்காமா அந்த ஆள்கள்கிட்ட.
நான் ஒன்றும் கதை விடலை. எவனோ ஃபோன் பண்ணான், எவனு கேட்பேன். ஒன்று ஜோசப் இருக்காரான்னு கேட்பாவ, இல்லைன்னு சொல்லுவேன். நீங்கள் யாருன்னு கேட்பானுவேன். நான் எதுக்குல என்னை பற்றி எதுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ரெண்டு மூணு ஆச்சி ஏசி விட்டேன், அவ்வளோதான்.
ஜோசப்ப கொஞ்சம் எழுப்புங்கன்னு சொன்னதுக்கு இப்ப என்ன சொன்னான்னு கேளுங்கம்மா.
எழுப்ப முடியாத போங்கடா வென்றுன்னு சொன்னேன்.
தெரியல, நீ சொல்ல வேண்டியது என் பொண்டாட்டி ஒரு மெண்டல் போலன்னு.
ம்
ஏம்மா அப்படியெல்லாம் சொல்லி சமாளிச்சு வச்சேன். சமாளிச்சு வச்சு முடிச்சோன்னா மேனேஜர் கொஞ்சம் கோவத்தை குறைச்சி என்ன ஒழுங்கா பேச வந்த நேரம் இவ உள்ள சாடிட்டாமா. சாடி அந்த வீடியோல அந்த ஆளை பார்த்துட்டு அந்த ஆள்கிட்ட சண்டையே வராமா இவா.
ஏன்டி
அம்மா இவ கடந்த ஆடக்கூடிய ஆட்டுக்கு இனி அவர் என்ன வேலைக்கு சேர்ப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கெட் லாஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டாருமா. இனி வேலை கிடையாதுன்ட்டாரு. நான் இனி என்ன செய்வேம்மா?
மாடு மாடு உனக்கு நான் அவ்வளவு அத்து பிடுங்கூடிய காரியமாட்டி படபடன்னு ஓடுனா வந்து சொல்றதுக்கு.
ஏன் இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் சொல்ல போனேன்.
என் வேலையை விடவா உனக்கு இம்பார்ட்டண்டான விஷயம் இருந்துட்டு ஏன் இப்படி பண்ண நீ?
பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனுக்கு ஆள் எடுக்காவலாம், மனு தாக்கல் பண்ணணும், ஒரு ஐயாயிரம் ரூபா வேணும், அதை கேட்க தான் வந்தேன்.
டீ பஞ்சாயத்து பஞ்சர் ஓட்டத்துக்கு நீ போனான்னு வச்சுக்க, நீ செத்தான்னு வச்சுக்க, புருவ தஸ்தி பாக்க பாக்கறது இல்ல, கொலை பண்ணிடுவேன் உன்னை.
அதான் அடிச்சு சொல்லியாச்சுல, நான் போய் தான் ஆகுவேன்.
அம்மா எவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருப்பாம்மா இவ பாருங்கம்மா. வேலையும் போச்சு. இவ சொல்லிட்டு போறத பாருங்க, பஞ்சாயத்து தலைவிக்கு நிக்க போறாளாம். கடவுளே.
நீ அதை நினைச்சு டென்ஷன் படாத. நீ இந்த கிரிக்கெட் நினைச்சு டென்ஷனே படாத. நான் இவளை பாத்துக்கிறேன். நீ போ, நீ உனக்கு வேலை காரியத்தை பத்தி பாரு. அவனோட கால்ல கையில விழுந்தாது வேலையை திருப்பி மீட்க பாரு.
சரி மனவே பாக்க.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செல்லக்குட்டீஸ், உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும் யாரெல்லாம் இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் போட்டிக்கு நிக்க போறான்னு. ஒருத்தங்க சின்ன பொண்ணு அக்கா கன்ஃபார்ம், இன்னொருத்தங்க மங்காத்தா மாமி. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க செல்லக்குட்டீஸ்? சொல்லுங்க பாப்போம். கமெண்ட்ல பண்ணுங்க சரியா? எப்படியுமே மாற்றம் வேணும், அதனால நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க லாஸ்டா எப்படியுமே நீங்க எவ்வளவு பேருக்கு ஓட்டு போடுறீங்க, யாருக்கு ஓட்டு போடுறீங்கன்னு பார்த்து தான் நாங்க வந்து எடுப்போம் ரிசல்ட். பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? நாளைக்கு ஒரு ட்விஸ்டான ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோட ஷேர் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? நீங்க மட்டும் பார்த்து சிரிச்சா போதாது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க செல்லக்குட்டீஸ். சரி செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.